திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் தமிழரின் நெஞ்சங்களிலே நிறைந்து விளங்கும் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான். எந்த தெய்வங்களை பேசுவதாக இருந்தாலும் ஆன்மீகமாக மனதிற்கு இருக்கும். ஆனால் முருகப்பெருமானை பேசுகிற போது ஆன்மீகத்தை விடவும் மனதிலே ஆசை நிறைந்திருக்கும். குழந்தை வடிவம் முருகப்பெருமான். முருகனுடைய ஒவ்வொரு படை வீடும் ஒவ்வொரு ரகசியத்தை, ஒவ்வொரு அற்புதத்தை, ஒவ்வொரு அழகை, ஒரு வாழ்க்கையுடைய நிலைப்பாட்டை அழகாக எடுத்துச் சொல்கிறது. அப்படி திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் முருகப்பெருமானுடைய 6 படை வீடுகளில் முதல் படை வீடு. புண்ணிய பூமி தமிழகம். இந்த முருகப்பெருமானுக்கு தமிழ் கடவுள் அப்படின்னு பெயர். 6 படை வீடுகள், அதிலே முதல் படை வீடாக விளங்கும் திருத்தலம் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி. அந்த திருக்கோயிலைத்தான் நாம் இப்பொழுது தரிசிக்கப் போகிறோம். இந்த திருத்தலத்திலே மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், அம்பாள் தெய்வானை, தல விருட்சம் கல்லத்தி. இந்த திருக்கோயிலுடைய தீர்த்தம் லட்சுமி தீர்த்தம். உடனே எல்லாருக்கும் தோணும் சரவண பொய்கை உண்டே அப்படின்னு. சரவண பொய்கை உண்டு. இந்த லட்சுமி தீர்த்தம், சரவண பொய்கை உட்பட 11 தீர்த்தங்கள் உள்ளன. திருப்பரங்குன்றத்திற்கு புராண பெயர் தென்பரங்குன்றம்.
இந்த அற்புதமான திருக்கோயிலை பாடிய அருளாளர்கள் யார் யாரெல்லாம் என்று பார்த்தால், நக்கீரர் பாடியிருக்கிறார், அருணகிரிநாதர் சுவாமிகள் பாடியிருக்கிறார், பாம்பன் சுவாமிகள் மனம் நெகிழ்ந்திருக்கிறார், திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சுந்தரரும் மாணிக்கவாசகரும் உள்ளம் உருகி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான திருத்தலம் இந்த திருப்பரங்குன்றம் முருகன் திருத்தலம். இந்த கோவிலுடைய விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலுக்கு அபிஷேகம். இந்த திருப்பரங்குன்றம் ரோடுகளிலே, மதுரை வீதிகளிலே நீங்கள் பலரை பார்க்கலாம். காலையிலே கையிலே பால் எடுத்துக்கொண்டு கிளம்புவார்கள். எங்கே செல்கிறீர்கள் என்று சொன்னால் திருப்பரங்குன்றம் செல்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஒரு சகோதரியிடம் கேட்டேன், எதற்காக இந்த பாலை எடுத்துக்கொண்டு செல்கிறீர்கள், அதிகாலை நேரத்திலே இப்படி பலர் செல்கிறீர்களே, என்ன காரணம்? என் அப்பன் முருகன் அபிஷேகத்திற்காக செல்கிறேன் என்று சொன்னார்கள். முருகனுக்கு அபிஷேகம் செய்ய போகிறீர்களா என்று கேட்டால் முருகனுடைய வேலுக்கு அபிஷேகம் என்று சொன்னார். முருகப்பெருமானுடைய திருத்தலங்களில் இங்கு மட்டும்தான் வேலுக்கு தனி அபிஷேகம். அந்த வேலுக்கு என்ன பெருமை? கந்தவேலுடைய வேலுக்கு பெருமை. இந்த வேல் எப்படி இருக்கிறது? மேல் பாகம் கூர்மையாக இருக்கிறது, நடுபாகம் அகன்று இருக்கிறது, பிறகு கீழ்பாகம். இந்த மூன்று பாகங்கள் சேர்ந்தது இந்த வேல். அப்படி மேல் பாகம் எப்படி கூர்மையாக இருக்கிறதோ அதை போல மனிதனுடைய மூளை கூர்மையாக இருக்க வேண்டும், அறிவு கூர்மை வேண்டும் என்பதை இந்த வேல் உணர்த்துகிறது. அந்த வேல் எப்படி அகலமாக இருக்கிறதோ அதை போல நம்முடைய அகண்ட அறிவு நமக்கு வேண்டும் என்பதையும் அந்த வேல் உணர்த்துகிறது. வேலுடைய கீழ்ப்பகுதி எப்படி நீளமாக இருக்கிறதோ அப்படி ஒரு ஆழ்ந்து அகன்ற நீண்ட அறிவு உடையவர்களாக நாம் கூர்மையான அறிவுடையவர்களாக விளங்க வேண்டும் என்பதைத்தான் முருகன் கையுடைய வேல் நமக்கு உணர்த்துகிறது. வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல். திருப்பரங்குன்றம் கோயிலெங்கும் இந்த கோஷம் ஒலிக்கிறது.
முருகா, சரவண பொய்கையிலே எங்களுக்கு அருள் புரிந்த எம்மானே பெம்மானே முருகப்பெருமானே, உன் அருள் வேண்டி உள்ளம் குழைந்து நிற்கிறோம் ஐயா, உன்னுடைய திருத்தலத்திலே நிற்கிறோம். எங்களைப் போலவே இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய ஜெயா தொலைக்காட்சி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய அனுக்கிரகத்தை அள்ளி வழங்கும் ஐயா என்ற அந்த முருகனுடைய சன்னிதானத்திலே நிற்கிறோம். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழிகருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி என்னான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இந்த திருப்பரங்குன்றம் ராஜகோபுரம் இருக்கிறதே, அற்புதமான கதைகளை பேசும். இந்த ராஜகோபுரம் 7 நிலைகளை உடையது. 6 படை வீடுகளிலே முதல் படை வீடு. மற்ற 5 படை வீடுகளையும் பார்க்கிறோம். முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருளும் முருகன். இங்கு தெய்வ யானையை மனம் முடித்த கோலத்திலே அமர்ந்த காட்சி தருகிறார், அமர்ந்தபடி காட்சி தருகிறார். இந்த முருகனுக்கு புனுகு சாத்துகிறார்கள். ஏன் என்று காரணம் கேட்கிறோம். சொல்கிறார்கள், இந்த முருகன் குடவரை மூர்த்தி, ஆகவே இவருக்கு புனுகு மட்டும் சாத்துகிறோம் என்று சொல்கிறார். வேலுக்கு ஏன் இந்த முக்கியத்துவம் என்று பார்த்தால், சூரனை ஆட்கொண்ட பிறகு முருகப்பெருமான் வெற்றி வேலுடன் இங்கு வந்தார். ஆகவே வேலுக்கு அபிஷேகம். தேவர்கள் தங்களை துன்புறுத்திய சூரபத்மனிடமிருந்து காக்கும்படி சிவனை வேண்டினார்கள். சிவபெருமான் தன் நெற்றி கண்ணிலிருந்து 6 பொறிகளை உருவாக்கினார். அதிலிருந்து 6 முகங்களோடு முருகப்பெருமான் தோன்றினார்.
சூரனோடு போரிட்டு அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி ஆட்கொண்டார். அதுதான் முக்கியம். இந்த நிகழ்வு எங்கே நடந்தது? திருச்செந்தூர் தலத்திலே நடந்தது. சூரனை வெற்றி கொண்ட முருகனுக்கு இந்திரன் தனது மகளான தெய்வ யானையை திருமணம் செய்து கொடுத்தார். அவர்களது திருமணம் திருப்பரங்குன்றத்திலே நிகழ்ந்தது. புராணம் படித்திருப்போம், திருவிளையாடல் கதையை பார்த்திருப்போம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரன் வாதம் செய்கிறார். யாரை எதிர்த்து வாதம் செய்கிறார்? சிவபெருமானை எதிர்த்தே வாதம் செய்கிறார். அப்ப வாதம் செய்த பாவம் நீங்க வேண்டுமே. வாழ்க்கையில யார்கிட்ட எதிர்வாதம் செய்வதுன்னு இருக்கு. நம்மை பெற்ற தாயிடம் எதிர்வாதம் செய்யக்கூடாது, பெற்ற தந்தையிடம் எதிர்வாதம் செய்யக்கூடாது. பணிவாக பேசலாம். இளைஞர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்க அப்பா சொல்ற கருத்து எனக்கு ஒத்து வரல, நான் என்ன பண்றது? பணிவாக சொல்லலாம். 10 மாதம் சுமந்து பெற்ற தாயை, தோளிலே சுமந்த தந்தையை எதிர்வாதம் புரியக்கூடாது. மனிதர்களை எதிர்வாதம் செய்வதே தவறு என்கிற போது சிவபெருமானை எதிர்வாதம் செய்தார் நக்கீரன். அந்த பாவம் வருமே, என்ன செய்வது? அதற்காக நக்கீர பெருமான் திருப்பரங்குன்றத்திலே தவம் செய்தார். அப்போது அருகில் இருந்த குளத்திலே இலை ஒன்று பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் இருந்ததை கண்டு அதிசயித்தார். இதனால் அவருடைய தவம் கலைந்தது. அந்த சமயத்திலே பூதம் ஒன்று சிவ வழிபாட்டிலிருந்து தவறிய 999 பேரை சிறைபிடித்தது. நக்கீரருடைய தவம் கலையவும் அவரையும் பிடித்து குகையில் அடைத்தது. இது ஒரு அற்புதமான விஷயம், தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் படித்தவர்களுக்கு இது தெரியும். திருமுருகாற்றுப்படை தோன்றிய கதை தெரியும். அந்த பூதத்தில் சிக்கியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களை காப்பதற்காக நக்கீர பெருமான் திருமுருகாற்றுப்படை பாடினார். இப்ப முருகப்பெருமான் நக்கீரருக்கு காட்சி கொடுத்தார். பூதத்தை சம்ஹாரம் செய்தார். தனது வேலால் குகையை தகர்த்து அனைவரையும் காத்தருளினார். நக்கீர பெருமான் அப்போது முருகனிடம் தன்னை பூதம் தீண்டியதால் கங்கையில் நீராடி பாவத்தை போக்கிக் கொள்ள வேண்டும் என்றார். ஏன்னா பூதம் தீண்டி எடுத்த இந்த பாவம் போனோம், நான் கங்கைக்கு போய் நீராடணும்னார். முருகப்பெருமான் சொன்னார், கங்கையை இங்கு உருவாக்குகிறேன்.
தன்னுடைய வேலால் பாறையில் ஊன்றினார். கங்கை நதி பொங்கியது பாறையிலிருந்து. நக்கீரர் அதிலே நீராடி பாவம் நீங்க பெற்றார். அப்படி நடந்த சம்பவத்திற்கு ஆதாரம் உண்டா? அப்படி ஒரு தீர்த்தம் இங்கு இருக்கிறதா என்று கேட்டால், திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே இருக்கிறது வற்றாத இந்த காசி தீர்த்தம். இதற்கு அருகிலே மேற்கு நோக்கிய காசி விஸ்வநாதர், விசாலாட்சி சன்னதி இருக்கிறது. எதிரே சுப்பிரமணியர் சன்னதியும் இருக்கிறது. இந்த சன்னதியில் நக்கீரர் இருக்கிறார். தீர்த்தத்தை ஒட்டி உள்ள பாறையிலே 4 லிங்கங்கள், ஒரு சிவ வடிவம், காசி விஸ்வநாதர், சுப்பிரமணியர், அம்பிகை, பைரவர், கற்பக விநாயகர் சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக மகாவிஷ்ணுவுடைய வாகனமான கருடாழ்வார் அவருக்கு எதிரே வணங்கியபடி இருப்பார். ஆனால் இந்த கோயிலிலே மகாவிஷ்ணுவிற்கு எதிரே சிவபெருமான் இருப்பதால் கருடாழ்வார் சன்னதி இல்லை. அதற்கு பதிலாக கருடாழ்வார் சண்முகர் மண்டபத்தில் உள்ள கார்த்திகை முருகனுக்கு அருகிலே வடக்கு நோக்கி இருக்கிறார். பொதுவாக மயில்களை அதற்குரிய இயல்பான நிறத்தில் தான் நாம் பார்த்திருப்போம். ஆனா இந்த தலத்துல என்ன விசேஷம்னா வெள்ளை நிற மயில்களை காணலாம். அது என்ன வெள்ளை நிற மயில்கள், இதுக்கு ஏதாவது தாத்பரியம் உண்டா என்று பார்த்தால், சுப்பிரமணியனுடைய தரிசனம் காண்பதற்காக தேவர்கள் மற்றும் மகரிஷிகள் வெண்ணிற மயில் வடிவில் வசிப்பதாக ஐதீகம். இந்த குரு சண்டாள யோகம் இருக்கக்கூடியவர்கள் நீண்ட நாட்களாக நோயினாலே பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களெல்லாம் இந்த சன்னதி முன்பாக ருத்ராபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள்.
இதற்காக ஒரு வெள்ளி குடத்திலே சுவாமியை ஆவாகனம் செய்து, அதாவது சுவாமியை குடத்தில் எழுந்தருளச் செய்து 11 வேத விற்பன்னர்கள் சிவனுக்குரிய உயர்ந்த மந்திரங்களாகிய ருத்ரம், சமகம் ஆகிய மந்திரங்கள் சொல்லி வழிபடுகிறார்கள். இது விசேஷ பலன்களை தரக்கூடிய அபிஷேகமாக இருக்கிறது. இந்த நீண்ட நாளாக நோயினாலே பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோயிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள், ருத்ராபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். சிவன் பார்வதிக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்த போது அம்பாளுடைய மடியில் இருந்த முருகப்பெருமான் அதை கேட்டுருந்தாராம். அந்த மந்திரத்தை குருவிடமிருந்து முறையாக கற்காமல் மறைமுகமாக கேட்டுட்டோமே, குருவில்லாத வித்தை பாழ் என்று சொல்வார்களே அப்படின்னு நினைச்ச முருகப்பெருமான் இந்த தலத்துல சிவனை வேண்டி தவம் இருக்கார். ஒரு தைப்பூசத்தன்னைக்கு சிவபெருமான் காட்சி தரார். திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போறவா முதல்ல இவரை வணங்கிவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். இவரே இங்கு பிரதான மூர்த்தி. ஆனால் ஆறுபடை வீடு முருகத்தலங்களிலே இந்த தலமும் ஒன்றாக இருப்பதால் பிற்காலத்தில் முருகன் பெயராலேயே இந்த தலம் அழைக்கப்பட்டு விட்டது. முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான். துர்க்கையம்மனுக்கு சிவன் விமோச்சனம் தந்தபோது சோமாஸ்கந்தராக காட்சி தந்தாராம். அந்த அடிப்படையில இங்கே சிவலிங்கத்திற்கு பின்புறம் சிவன் பார்வதி மற்றும் முருகனுடன் சோமாஸ்கந்தராக இருக்கிறார். இது ஒரு விசேஷமான அமைப்பு. மகிஷாசுரன் தேவர்களை கொடுமைப்படுத்தி வந்தான். அவனை அழிக்க அம்பாள் திருவுளம் கொண்டாள். நவநாயகிகளாக வடிவம் எடுத்து 9 நாட்கள் அவனுடன் போரிட்டாள். 9ஆம் நாளிலே அவள் துர்க்கையம்மனாக மாறி அவனை வதம் செய்தாள்.
ஆனால் அவளுக்கு அதனால் பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. இந்த தோஷம் நீங்க சிவனை வணங்கினாள். அவளுக்கு காட்சி தந்த சிவபெருமான் தான் இந்த தலத்திலே மலையின் வடிவத்தில் இருப்பதாகவும் இங்கே தன்னை வணங்கி வர சாபம் நீங்க பெறும் என்றார். அதன்படி துர்க்கை அம்மன் இந்த சன்னதிக்கு வந்தாள். மலையாக இருக்கக்கூடிய சிவனை தவம் செய்து வணங்கினாள். இந்த மலையிலேயே ஒரு லிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தாள். அவளுக்கு காட்சி தந்த சிவபெருமான் தோஷத்தை போக்கி அருளினார். பொதுவாக கோவில்கள் என்று எடுத்துக்கொண்டால் சுவாமியை சுற்றி பிராகாரங்கள், பரிவார தேவதைகள் இருக்கும். ஆனால் திருப்பரங்குன்றத்தில் பிராகாரம் கிடையாது. சிவனே மலை வடிவமாக அருள்கிறான். கோவில் குடவரை கோயில் ஆகையினாலே இங்கே பிராகாரம் இல்லை. மலையை சுற்றி கிரிவலம் செல்வது உண்டு. இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், மலையை சுற்றி கிரிவலம் செல்பவர்கள் திருப்பரங்குன்றத்திலே அதிகம். அற்புதமான பலன் கிடைப்பதாக கண்டுணர்ந்து சொல்கிறார். கோவிலே குடவரையாக அமைந்திருப்பதனால் மலையே விமானமாக கருதப்படுகிறது. கருவறைக்கு மேல தனி விமானம் இல்லையே நினைக்கப்படாது, மலையே விமானம். இந்த கோவில் என்ன விசேஷம்னா வைகாசி விசாகம் விசேஷம், ஆடி கிருத்திகை, புரட்டாசி வேல் திருவிழா, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்தரம், இப்படி எல்லா விழாக்களையும் இவர்கள் கொண்டாடுகிறார். முருகப்பெருமானுக்கும் தெய்வ யானைக்கும் திருமணம் நடந்த திருத்தலம். ஆகவே வாழ்க்கையிலே யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கிறதோ அவர்கள் திருத்தலத்திற்கு சென்று முருகனை வழிபட்டால் திருமணம் கைகூடும். இந்த திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் 7 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த கோவில் அமைந்திருக்கிறது. நாமும் இக்கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானின் திருவருளையும் மலை வடிவமாக இருக்கும் சிவனின் கடைக்கண் பார்வையும் கிடைக்கப் பெறலாம். ஆன்மீக அன்பர்களுக்காக arul neram நிகழ்ச்சியிலே திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை படம் பிடித்து காட்டியதற்காக ஜெயா தொலைக்காட்சி மனம் நிறைவு கொள்கிறது. வேல்வேல் வெற்றி வேல், வேல்வேல் வெற்றி வேல், வேல்வேல் வெற்றி.